மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியை அடுத்த வைத்தீஸ்வரன் கோவிலில் கொரோனா விழிப்புணர்வு ஓவியம் செயல் அலுவலர் பார்வையிட்டு பாராட்டு. நாடு முழுவதும் கொரோனாவின் இரண்டாவது அலை தீவிரமாக பரவி வருகின்றது. இதிலிருந்து மக்களை காக்க அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றன. கொரோனா விழிப்புணர்வு குறித்து மக்களிடையே எடுத்துரைக்கும் வண்ணம் ஓவியர்கள் சங்கம் சார்பில் இன்று வைத்தீஸ்வரன் கோவிலில் கொரோனா விழிப்புணர்வு ஓவியம் வரையப்பட்டது. மேலும் சாலைகளில் விழிப்புணர்வு வாசகங்களும் எழுதப்பட்டன. இதனை வைத்தீஸ்வரன் கோவில் பேரூராட்சி செயல் அலுவலர் அவர்கள் பார்வையிட்டு கடும் வெயிலிலும் மக்கள் நலனில் அக்கறை கொண்டும் ஓவியம் வரையும் ஓவியர்களை பாராட்டினார்.
ஐயா ஐயா எங்க இருக்கீங்க? இந்த அப்படியே மேல முட்டாங்களா? ஒரே ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
போட்டோ எடுத்து.
போதும்.